வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஸ்ரீமத் பாகவதத்தில் சத்வ ரஜோ தமோ குணம் இவைகளை பற்றி ஒரு மூன்றே மூன்று ஸ்லோகங்களில் கூறப்பட்டுள்ளது. அவை என்னவென்று பார்ப்போம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்னவென்று எல்லோருக்கும் தெரியும். சாத்வீக குணம், தமோகுணம் பிறரை ஹிம்சிப்பதிலேயே ஆவல் கொண்டது. சாத்வீக குணம் பிறரை மகிழ்விப்பதிலேயே ஆர்வம் கொண்டது. ரஜோகுணம் தான் மகிழ்வதிலேயே ஆர்வம் கொண்டது. இந்த மூன்று விதமான குணங்களை உடைய மக்கள், ஜனங்கள், இந்திராதி தேவர்கள், அதாவது சத்வ ரஜோ குண தமோ குணங்களையே உடைய தேவதைகளை ஆராதிக்கின்றனர். யாகாதி யஜ்யங்கள் மூலம் ஆராதிக்கின்றனர். அவர்களும் அந்த பூஜையை ஏற்று அந்த ஜனங்களுக்கு சௌக்கியத்தை கொடுக்கின்றனர். காலாந்திரத்திலே சொர்க்கத்தில் இடம் கொடுத்து அவர்களை சௌக்கியப்படுத்துகின்றனர். இவர்களும் அந்த சௌக்கியங்களெல்லாம் அனுபவித்த பிற்பாடு பூலோகத்தில் ஒரு பெரிய வசதியுள்ள இடத்தில் பிறந்து மீண்டும் சௌக்கியங்களை அனுபவிக்கிறார்கள். ஆக இந்த ஜனங்கள் சத்தரஜோ தமம் குணமுடையவர்கள், சத்தரஜோ தம குணம் உடைய தேவதைகளை ஆராதிக்கின்றனர். இவர்கள் யாரும் பரமாத்மாவான பகவான் ஸ்ரீமன் நாராயணனை ஆராதிப்பதில்லை. இவர்களுக்கு இந்த பூஜையினால் ஏற்படக்கூடிய சந்தோஷத்திலேயே அவர்கள் அடங்கி வருகின்றனர். இதற்கும் மேலே நாராயணன் என்று ஒருவன் இருக்கிறான் என்று யாரும் நினைப்பதில்லை. ஆகவே சத்வரஜோ தமகுடைய ஜனங்கள் அதே குணங்களுடைய தேவதைகளை ஆராதித்து சௌகரியங்களை பெறுவதோடு கூட இவைகளை சர்வகர்மான் பரித்யக்ய மாமேகம் சரணம் வரஜா என்று பகவத்கீதையிலே இறைவன் சொன்னபடி இந்த குணங்களுக்கு உடைய சௌக்கியங்களுக்கும் மேல் ஒரு சௌக்கியம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அனைத்தையும் ஒரு காலத்திலே பரித்தஜனம் செய்து சாட்சாத் பரமேஸ்வரனான அந்த மகாவிஷ்ணுவை தியானம் செய்து மோட்சத்தை அடைய வேண்டும் என்று பாகவதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அந்த ஸ்லோகம் என்னவென்று பார்ப்போம். ரஜசத்வதமோ நிஷ்டா ரஜசத்வதமோ ஜுஷः உபாசத இந்திரமுக்யான் தேவாதீன் ந ததைவ மாம் விஸ்வேக தேவதா யஜ்ஞைः கத்வா ரம்ஸ்யாமஹே திவி தஸ்யாந்த இஹ பூயாஸ்மா மகாசாலா மகாகுலாः ஏவம் புஷ்பிதயா வாசா வியாக்ஷிப்தமனசாம் நிருணாம் மானினாம் சாதிஸ்தப்தானாம் மத்வார்த்தாபி நரோச்சதே என்று ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு சத்வரஜோ தமோ குணங்களுக்கு மேல் ஒருவன் இறைவன் இருக்கிறான், அவனை அடைய வேண்டும், அவனை சதா ஆராதிக்க வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறது. நாம் பரமாத்மாவான பகவான் நாராயணனை தியானித்து நல்ல கதியை அடைவோமாக. நாராயண நாராயண நாராயண.